குடும்பத்துல வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, இப்ப ஆண்கள் வந்து பொருளாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி வெளிநாடுகளுக்கு போறாங்க இல்லையா, அது இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒரு பெரிய பாரதூரமான பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, வெளிநாடு போறாங்க. பணம் சம்பாதிக்கிற எங்க வேணாலும் சம்பாதிக்கலாம். அதுல வந்து மார்க்கத்துல என்ன இல்ல, பணத்தை சுருஃப் இல்ல, பூமி பூரா போய் திரிஞ்சு அலைந்து திரிந்து வபுத்தகும் மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் அல்லாஹ் கட்டளை இட்டுட்டான். அதனால நீங்க எந்த நாட்டுக்கு வேண்டாலும் உலகத்தினுடைய எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் போய் என்ன செய்யலாம், பணத்தை சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிக்கிறது ஒண்ணும் பெரிய தவறு ஒண்ணும் கிடையாது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோம் என்பது வந்து அது இரண்டாவதா இருக்க வேண்டும், அது ஃபர்ஸ்டா வந்துடக்கூடாது. பொருளாதாரத்துக்கு மேல எது ஃபர்ஸ்ட்? நமக்கு குடும்ப வாழ்க்கை ஃபர்ஸ்ட். கணவன் மனைவியாக சந்தோஷமா வீட்டில் இருந்து கொண்டு நம்ம பிள்ளைகளை கண்காணித்துக் கொண்டு மனைவி கணவனை சந்தோஷப்படுத்தி கணவன் மனைவியை சந்தோஷப்படுத்தி ஒன்றாக இருந்து கொண்டு சம்பாதிக்கிற வாய்ப்பு இருந்தால் தான் என்ன செய்யணும், வெளிநாடுகளை நம்ம ஆசைப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னா என்ன, மற்றவங்க சொன்னா வெளிநாடுகள்ல எல்லாம் ஒரு 4000 ரியால் 4000 அளவுக்கு சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து மனைவி அழைத்து வர்றதுக்கு வாய்ப்பு செஞ்செல்லாம் கொடுக்குறான். 4000 அந்த நாட்டு ரூபாய்க்கு வந்து 4000 ரியால் 4000 திருகம் அளவுக்கு சம்பளம் வாங்கினா அவங்க என்ன செய்யலாம், மனைவி மாரெல்லாம் அழைத்துக்கிட்டு வர்ற அதுதான் அவன் கணக்கு பண்றான். 4000 ரூபாய் இருந்தா தான் அந்த நாட்டுல வாழ முடியும் அப்படின்னு கணக்கு பண்ணி அதுக்கான 1000 ரூபாய் சம்பளக்காரன் அனுமதிச்சுன்னு வைங்க, அப்புறம் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக அவன் என்ன பண்றான், ஒரு குறிப்பிட்ட சம்பளம் இருக்கிறவங்களை தான் மனைவிமாரோடு அழைத்து வருவதற்கு விசாவும் அந்த அனுமதியும் அந்த கம்பெனிகள்ல கொடுப்பாங்க. அதுல என்ன 4000 ரூபான்னு வச்சிருக்காங்க, 4000 48,000 ரூபாய் அளவுக்கு வருமான மாச சம்பளம் வந்துச்சுன்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம், மனைவியோடு சேர்ந்து வாழலாம். இந்த மாதிரி வாய்ப்பை இப்படி இருக்கிறவர்கள் கூட முஸ்லிம்கள்ல பயன்படுத்துறது கிடையாது. முஸ்லிம் அல்லாதவர்கள் என்ன செய்யறான், இந்த 4000 ரூபாய் சம்பளம் வந்துருச்சுன்னா உடனே மனைவியை கூட்டிட்டு போய் சந்தோஷமா இருக்க ஆசைப்படுறான். அங்க வெளிநாடுகள்ல கூட நம்ம ஆளுக்கு என்ன செய்யறான், அந்த மாதிரி வாய்ப்பு பெற்றவன் கூட நம்ம குடும்பத்தை வச்சிருந்தா 48,000 ரூபாய் செலவாகி போயிருமே, நம்ம கொண்டாடி அங்க விட்டோம்னா 5000 ரூபாய் சாப்பிட்டு 40 ரூபாய் மிச்சப்படுத்தலாமே அந்த காசைத்தான் கணக்கு பண்றானே தவிர மனைவியோட சந்தோஷமா இருக்கலாமே, மனைவி இருப்பால வேற மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வராம இருக்குமே என்று பார்த்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. நம்ம சமூகத்துல காசுக்கு ரொம்ப கூடுதலா என்ன செய்யறாங்க, முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. காசுக்கு முக்கியத்துவம் வந்து குடும்பத்துக்கு அப்புறம் தான் இருக்கணும், குடும்ப வாழ்க்கைக்கு அப்புறம் தான் இதை கொடுத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம், வணக்க வழிபாடுகளை காரணம் காட்டி கொண்டு ஒருவர் வந்து மனைவியோட சந்தோஷமா இருக்க மாட்டேங்கிறார். ராத்திரி பூரா வணங்குறாரு, பகல் பூரா நோன்பு வைக்கிறாரு, அதை கண்டிக்கிறாங்களே, இது வணக்கத்தை விட பெருசா பணம்? வணக்க வழிபாட்டுக்காக அல்லாவுக்காக வேண்டி அர்ப்பணிக்கிறங்கிற பேர்ல கூட கணவன் மனைவி சந்தோஷத்தை இழந்துடக்கூடாது என்று சொன்னால் காசுக்காக இழந்துடலாமா?
அப்ப இந்த சந்தோஷம் என்பது வந்து அவரவர்களுக்கு எப்ப அந்த உணர்வுகள் வருது அப்போதைக்கு தேவைப்படும். அப்ப என்ன பெண்களை என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த ஆண்கள் வெளிநாட்டுக்கு போவது என்ன செய்யணும், அவங்களுடைய தேவைகளை அனுசரித்து யோசிக்கணும். இவர் பாட்டு 2 வருஷம் போயிருவாரு, 2 வருஷத்துக்கு இடையில என்ன இருக்கு, நமக்கு பலவிதமான உணர்வுகள் வரும், அவருக்கும் பலவிதமான உணர்வு வரும். அதனால என்ன சொல்லணும், இந்த ஊர் உலகத்துக்கு நம்ம வாழ வேணாம், நமக்கு வாழுவோம். இது வெளிநாட்டு போறது காரணம் என்ன, ஊர் உலகத்துக்காக வேண்டியதான். ஊர்ல ஒரு ஸ்டேட்டஸா இருக்குமா, வேற ஒண்ணு இதனால பைசா புண்ணியம் கிடையாது. ஊர் உலகத்துல என்ன செய்யறாங்க, அவங்க மாப்பிள்ளை எங்க இருக்கிற துபாயில இருக்கான பெருமை. இது துபாயில இருக்கிறது என்ன பெருமை, இதுல என்னோட சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்றது என்ன பெருமை? எது சிறுமையோ அது பெருமைன்னு அவங்க நினைக்கிற காரணத்தினால என்ன செய்யறாங்க, அப்படி விரட்டுறாங்க. பெண்களை என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து ஓடுங்க ஓடுங்க சீக்கிரம், ஊர்ல எல்லாரும் கேட்கறாங்க, அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாங்க, எப்ப ஓட போறிய என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு மோகம் பைத்தியம் பிடித்து நம்ம அழைக்கிறார்கள். இது நல்லா வழங்கிக் கொள்ள வேண்டும். இது வந்து இந்த பணம்ங்கிறது இந்த அளவுக்குலாம் ஆசையா இருக்கக்கூடாது. பண அத்தாசை வேணும் தான். பணங்கிறது வந்து நீங்க நல்லா விளங்கி கொள்ளணும். எவ்வளவு நீங்கள் பணம் வச்சிருந்தாலும் சரி, அது ஒரு அளவுக்கு தான் அனுபவிக்கணும். பல்லாயிரம் கோடி ஒருத்தன் வச்சிருக்கான்னு வைங்க, அந்த பல்லாயிரம் கோடி எப்படி அனுபவிப்பான்? ஒன்னும் அனுபவிக்க இயலாது. வழங்குதா? ஒரு அளவு வரைக்கும் என்ன செய்யலாம், ஒரு கார் வாங்கிக்கலாம், ஒரு 2 கார் வாங்கலாம், கொஞ்சம் ஒரு 5 கார் கூட வாங்கிக்கலாம். 10,000 கார் வாங்கி வைக்கலாமா வேணாச்சும்? பல்லாயிரம் கோடி இருந்துச்சுன்னு சொன்னா அத்தனை காரை வாங்கி நிப்பாட்ட முடியும்? முடியாது. ஒரு பங்களா 2 பங்களா கட்டிக்கலாம், கோடை வாசஸ்தலத்துல போய் ஒரு பங்களா கட்டிக்கலாம், ஒரு 3 பங்களா கட்டிக்கலாம். அதுக்காண்டி 5000 பங்களா கட்ட முடியுமா? இல்ல வெறும் நோட்டா தானே வச்சிருப்ப, என்ன நன்மைங்கிறான். நீங்க கோடி கோடியா கோடி கோடியா கோடி கோடியா சம்பாரிச்சாலும் அது என்னத்துக்கு உன்னை அனுபவிக்க இயலுமா? அது இருக்குதுன்னு உலகத்துக்கு காட்டவாச்சும் இயலுமா? அடுக்கடுக்கு கண்ணாடி பெட்டில வச்சு ரூபாய் இருக்குன்னு காட்ட இயலுமா? எத்தனை ரூபாய் இருந்து மனநோய் தான் இது. இந்த பணத்துல வந்து ஏதோ நம்ம அனுபவிக்கிறோமா, சம்பாதிக்கிறோமா, தான தர்மம் செய்யறோமா, ஏதோ ஒரு மற்றவங்களோட கொஞ்சம் வசதியா வாழ்றோமா, அதுக்கு தேவையான அளவுக்கு ஆசைப்படுற வரைக்கும் அதுல ஒரு லாஜிக் இருக்கிறது, அதுல ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயம் இருக்கிறது. அதை தாண்டிக்கிட்டு செஞ்சான்னு சொன்னா அவனுக்கே எவ்வளவு இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருந்தா அந்த அந்த பணத்தினால பெருமையும் கூட கிடைக்காது, அந்த பணத்தை கொண்டு அனுபவிக்கவும் இயலாது, அதுல எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. அப்ப இந்த என்ன விளைக்கிறேன்னு, இந்த பணத்துக்கு ஆசைப்படுவது வந்து ஒரு வகையான மனநோய் தான். ஒரு அளவுக்கு எது அளவுக்கு நமக்கு தேவையோ அது அளவுக்கு வைத்துக் கொள்ளணுமே தவிர அதுக்கு பின்னாடி நீ திங்கவும் இயலாது, அதை வந்து அணியவும் இயலாது, அது ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனா வாரிசுகள் கூட சேராது. ஏன்? இது கள்ள பணம் தானே, அதிகமா பணம் இருந்தா அரசாங்கத்துல கேட்பான்னு சொல்லிட்டு அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் பினாமி பேரெல்லாம் போட்டு வச்சிருப்பானுவோ. அவன் பேர்ல ஒரு சொத்தை வாங்காம என்ன செய்வான், அவனே ஒரு பினாமியா ஒரு பேரை போட்டு வாங்கி வச்சிருப்பான். கடைசியில பிள்ளை கூட சொல்ல மாட்டானா, அது அவன் வேணும் எடுத்துட்டு போயிருவான். வழங்குதா? இவன் சம்பாரிச்ச சொத்து பூராவுமே அளவுக்கு அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த சொத்துக்கள் எல்லாம் யாருக்கு போயிருது? அவனுடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, முன்னாடி எல்லாம் போய் சேராது. அப்ப அதனால என்ன செய்யணும், எந்த அளவுக்கு நமக்கு நிர்வாகம் பண்ண முடியுமோ ஆசைப்படணும். அந்த ஆசை வந்து ரொம்ப முத்தி போன காரணத்தினாலதான் இந்த வெளிநாட்டு இதை ஆசைப்படுறாங்க.
ஆனா என்ன வழங்க மாட்டேங்கிறாங்க? அந்த வெளிநாட்டுல நம்ம இருக்கக்கூடிய நேரத்துல பலவிதமான உணர்வுகள் நமக்கு வருமே. உங்களுக்கு ஒரு வெளியில ஒரு பெண்ணை பார்த்தீர்களே ஆனால் உடனே வீட்டுக்கு வந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய அந்த உணர்வுக்கு வடிகாலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இதை இவருக்கு செய்ய இயலுமா? வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தர் நினைச்சவங்க அது மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்டாங்க. செய்ய முடியாது. அப்ப என்னத்துக்கு நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க? அங்க வந்து உங்களுக்கு ஆசையே வராதப்ப அந்த இடத்துல உணர்வுகள்லாம் வராதா? வருதுன்னா அப்ப என்ன செய்யறது? ஏதாச்சும் ஒரு தவறான ஒரு வழிமுறை தான் அதுக்கு. அதுக்கு என்ன எந்த மாதிரி வழிமுறை நீங்க தேர்ந்தெடுத்தாலும் அது ஹராமானதா தானே இருக்கு. அந்த உணர்வுக்கு வடிகால் மனைவிங்கிற முறையில் அல்லாம வேற எந்த முறையில சேர்ந்தாலும் இப்படி ஒரு ஹராமை செஞ்சு விட்டு பணம் சம்பாதிக்கணுமா? ஹராமான வழியில நம்முடைய உணர்வுகளுக்கு வடிகாலை ஏற்படுத்தி கொண்டு பணம் சம்பாதிக்கிற அவசியமான்னு என்ன செய்யணும்? வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் வந்து கவனிக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு என்ன இருக்குது, வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பி விட்டு என்ன செய்யறாங்க, காலம் கெட்டு போய் கிடக்கிறது. பலவிதமான ஒரு உணர்வுகள் அவங்களுக்கு வரக்கூடிய நேரத்துல என்னவாயிரும், பலர் தடுமாறி போயிடுறாங்க. ஆண் தொடர்பு இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல பல பேரும் வர போயிருக்கக்கூடிய நேரத்துல என்ன செஞ்சிறேன், ஒரு 100ல 10 பேர் 5 பேருக்காவது என்ன செய்யும், இந்த மாதிரியான ஒரு சைத்தான் நுழைஞ்சிட்டான்னு சொன்னா அவங்களும் தடுமாறி போய் அவங்களும் சிலிப்பாகி போகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். பலவிதமான தப்புகள் வந்து சர்வசாதாரணமா வெளிநாட்டுக்கு போறவர்கள் குடும்பங்கள்ல வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம இப்படி வெளிநாட்டுக்கு போற காரணத்தினால நல்ல ஒழுக்கமா ஒரு நம்ம இருந்த ஒரு பெண் கூட என்ன செய்யறா, தடுமாறுவதற்கு நம்முடைய பயணம் காரணமா அமைஞ்சிருது. நம்ம என்னதான் ஒழுங்கா இருந்தாலும், நம்ம மனைவி என்னதான் ஒழுங்கா இருந்தாலும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவங்களையும் கெடுத்து, கெட்டவங்க அர்த்தம் கிடையாது, அவங்களையும் அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை நெஞ்சிரும் கெடுத்துரும். அதுக்கு நம்ம ஒரு காரணமா இருக்கக்கூடாது என்றெல்லாம் நினைப்பார்களே. ஆனால் கண்டிப்பா யாருக்கு மனைவியை கூட்டிக்கிட்டு போய் வெளிநாட்டுல இருக்க முடியுமோ இருங்க, யாருக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லையோ கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், வெளிநாட்டை விட்டுட்டு முடிச்சுட்டு வந்துட வேண்டியதான். கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு என்ன செய்வோம், இங்க இருக்கலாம். பணம் வந்து ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. சாப்பிடுறது இந்த நாட்டுல சம்பாதிக்கலாம். பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வேண்டாம் உங்களுக்கு சம்பாதிக்க முடியாம போகலாமே தவிர இங்க யாரும் பட்னியா, சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி பட்னியா இருக்கிறானுங்க யாராச்சும் ஒட்டி போய் வயிறலாம் ஒட்டி போய் யாரும் இந்த நாட்டுல இருக்கானா அப்படிலாம் பஞ்சம் பசியில சாவுற அளவுக்குலாம் நம்ம நாட்டுல நிலைமை இல்லை. எந்த வேலை அங்க இருந்து எந்த வேலையும் செய்ய நீங்க தயாரா இருக்கிற மாதிரி இங்க இருந்து இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு என்ன செய்யும், இந்த நாட்டுல இருந்து வாழ இயலும். அப்ப என்ன செய்யக்கூடாது, ஊர் உலகம் இவனெல்லாம் பார்க்கவே செய்யக்கூடாது. பெண்களும் பார்க்க கூடாது, ஆண்களும் பார்க்க கூடாது. என்ன நீங்க நடந்து கொண்டிருக்கிறது, அது வாட்டுக்கு ஒரு ஊரா போறதும் சுத்துறதும் பஸ் ஸ்டாண்டு சுத்துறதும் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்க பெண்கள்லாம் அந்த மாதிரி போயிட்டாங்க. பணம் ஜாஸ்தியா வந்து நுழைஞ்ச உடனே கணவன் இருந்து பணம் கொட்டுதா, அப்ப ஒரு ஊர்லயே கடைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சோப்பு வாங்குறதுக்காக எங்க பக்கத்து டவுனுக்கு போவாங்க. அந்த ஊர்ல வாங்கலாம்ல, அந்த ஊர்ல வாங்குறதுக்கு வழி இருந்தா கூட 5 ரூபா 10 ரூபா சோப்பு வாங்குறதுக்காக வேண்டி 20 ரூபா செலவழிச்சு என்ன செய்வாங்க, பக்கத்துல ஒரு டவுனுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு என்ன செய்யறது வர்றது. இந்த மாதிரியான பிரயாணங்கள் என்ன செய்யும், பலவிதமான தீய தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து பல அசிங்கமான செயல்கள் எல்லாம் என்ன செய்கிறது, நடைபெற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அது போக இந்த நவீன காலத்துல உள்ள சாதனங்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியுது, என்ன வேண்டாலும் பொய் சொல்லிக் கொள்ள முடிகிறது.
இப்ப வீட்டுல காணாண்டா என்னவாயிரும், தேடி பதறுவாங்க. இப்ப போன்ல போட்டு இந்த பக்கத்து வீட்டுல இருக்கான்னு சொல்லிக்கலாம், எந்த ஊர்லயா இருந்துகிட்டு. அது அவங்கள சேஃப்டி பண்ணுவதற்கு எது உதவுது? இந்த நவீன சாதனங்கள். இப்ப செல்போன்லாம் இருக்கிறதுனால லேண்ட்லைன் நினைச்சுன்னு வைங்க, அப்போலாம் லேண்ட்லைன் அடிச்சு பார்ப்பான் புருஷன்காரன், வீட்டுல இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அடிச்சா என்ன செய்யும், வீட்டுல ரிங்கு போய் எடுத்தா பொண்டாட்டி வீட்டுல இருக்கான்னு அர்த்தம், இல்லாட்டி வீட்டுல இல்லைன்னு அர்த்தம். இப்ப என்ன லேண்ட்லைன் செல்போன் தானே, அடிச்சு பார்த்தா என்ன செய்யும், எடுத்துதான் தீரணும். எந்த இடத்துல இருந்தாலும் எந்த டவர்ல இருந்து வந்து செக் பண்ண முடியும் அவனுக்கு. அங்க உட்காந்துக்கிட்டு அவன் என்ன செய்வான், அவன் போன் அடிச்சு நம்பிடுவான், இந்த தாங்க இருக்கேன், அடுத்த வீட்டுல நிக்கிறேன், பக்கத்து வீட்டுல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், அங்க இருந்து மெட்ராஸ்ல கூட நின்று பேசலாம். மெட்ராஸ்ல இருந்துட்டு என்ன செய்யலாம், நான் தஞ்சாவூர்ல இருக்கேன்னு சொல்லலாமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியும் சொல்வதற்கு இந்த சாதனங்கள்லாம் வந்த பிறகு ரொம்ப தப்புகள் அதிகரித்திருக்கிறது. இதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம யோசிக்கணும். பெண்கள் வந்து ஒழுக்கமாக இருக்க வேண்டும், ஆண்களும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வெளிநாட்டு முசீபத்தை என்ன செய்யணும், நம்ம பணம் வருதுங்கிறதுக்காக வேண்டி ஆசைப்படக்கூடாது. ஏதோ கஞ்சிய கூட எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இதுல இருந்து வாழ்ந்துருவோம். யாருக்கு அந்த மனைவி அழைத்துக் கொள்ற அளவுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தருகிறானோ அந்த மாதிரி சம்பளம் கிடைக்கிறவங்க போங்க, நல்ல அழகா கூட்டிட்டு போய் சந்தோஷமா என்ன செய்யுங்க, சுத்தி பார்த்துட்டு வாங்க. அங்க இன்னொரு நாட்டுல இருந்து நல்ல கல்வி தரம் எல்லாம் கிடைக்கும், நல்லா செய்யுங்க, தப்பு கிடையாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா, எந்த அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சுன்னா பல ஊர்கள்ல வந்து இந்த கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது வீடுகள்ல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வீட்டுல தங்காம ஊர் சுத்துறார்கள் என்கிற ஒரு பிரச்சனை ஆகி போய் அது வந்து பல ஜமாத்துகள்ல கொஸ்டின் ஆகி போனோம்னு என்ன செய்யறாங்க, ஜமாத்துகள்லயே தெருக்கள் பூரா இப்ப கேமராக்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஜமாத்துல தமிழ்நாடு இப்ப வச்சுட்டாங்க. நீ வந்து நவீன டெக்னாலஜி வச்சுதான் நீ ஏமாத்துற செல்போனை வச்சுக்கிட்டு. அதே மாதிரி அவன் என்ன செய்யறான், நவீன டெக்னாலஜியை வச்சு ஒவ்வொரு தெருவுலையும் கேமரா போட்டுருது. அங்க ஒரு ஸ்டோர் ரூம், சின்ன ஒரு ரூம், 10 10 ரூம் இருந்தா போதும், அதுல உட்காந்து கண்காணிக்க வேண்டியது. எல்லா தெருவும் அது இதுல தெரியும், எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு வர இருக்கும். எல்லாமே என்ன செய்யும், ரெக்கார்ட் ஆயிருக்கும். வீட்டுல இருந்து ஒரு ஆளு யாராவது உள்ள ஒரு ஆள் போனாலும் உள்ள போறது தெரியும், ஒரு ஆள் இந்த வீட்டுக்குள்ள இப்ப நுழைகிறாரு. வீட்டுக்குள்ள அளவு கேமரா வைக்க முடியாது ஜமாத்துகள், என்ன தனி மனிதனுடைய பிரைவசியா என்ன. வெளியில தெருவுல யாரெல்லாம் வர்றா, திருடுறதுக்கு வருவான், கொலை செய்யறது கூட வருவான், ஊட்டி ஒண்ணு கவனிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி பல மாதிரியா நடந்து பல விஷயங்கள்லாம் நடந்த பிறகு என்ன செய்யறாங்கன்னா பல ஜமாத்துகள்ல வந்து ஒவ்வொரு தெருவுடைய முனைகளையும் கேமரா வைத்து ஒரு 10 தெரு இருந்தா ஒரு 10 கேமரா. கேமரான்னு பெரிய இந்த மாதிரி வீடியோ கேமரா கிடையாது, 1000 ரூபாய்க்கு கேமரா. இந்த கேமரா எவ்வளவு, 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு நல்ல தரமான கேமரா, சின்ன கேமரா இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி கேமரா அங்கங்க வச்சு விட்டாங்கன்னு சொன்னா ஒரு கம்ப்யூட்டர் போட்டு விட்டாங்கன்னு வைங்க, எட்டையும் ஒரே நேரத்துல பார்க்கலாம். சின்ன சின்னதா என்ன செய்யும், 8 தெருவும் உட்காந்து ஒருத்தன் பார்த்துட்டே இருக்கலாம். அது போக எனக்கு வந்து இந்த எங்க தெருவுல உள்ளது ஒரு வாரம் ரெக்கார்டு வேணும்னு கேட்டா அந்த ஒரு வாரத்தை எடுத்து கொடுத்து விடலாம். அவன் என்ன செய்வான், வீட்டுல இருந்தேன்னு சொன்னால போடு இதுல என்ன 27ஆம் தேதி காலை 8 மணிக்கு விட்டு விட்டு வெளியே போறா. 27 முழுசும் வரல, தேட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க, அதுல தெரிஞ்சு போயிடும்.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.
இப்ப என்ன செய்யறான், எந்த அளவுக்கு ஆச்சுன்னா அந்த அளவுக்கு சந்தேகங்கள் வந்து அப்ப ஜமாத்தார்களை வெளிநாட்டுல உள்ள சில பேர் என்ன செய்வாங்க, வற்புறுத்தி அந்த ஊர்கள்ல அது மாதிரியான கேமராக்கள் போட்டு கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு அளவுக்கு மேல முத்துனவுன எந்த டெக்னாலஜியும் கெட்டதுக்கு பயன்படுத்தணுமா நல்லதுக்கு பயன்படுத்தலாம்ல, அவன் நல்லதுக்கு பயன்படுத்தலாம். இப்ப நீ கெட்டதுக்கு பயன்படுத்துறீல்ல, நாங்க என்ன செய்யறோம், அதை நல்லதுக்கு பயன்படுத்துறோம். இந்த அளவுக்கு எல்லாம் என்ன செய்யுது, ஒவ்வொரு தெருவும் கண்காணிக்கப்படக்கூடிய அளவுக்கு வந்து அது நன்மைதான். இது இப்படி இல்லாத ஊர்ல கூட இப்படி செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கெட்ட எவன் வந்தாலும் வர்றது, அவன் ஆத்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறது, அவன் பாட்டு 2 மணி நேரம் உள்ள உட்கார்ந்துட்டு வெளியே போறது, அது எல்லாம் அங்க தெரிஞ்சிடும்ல. இவன் ஏன் போகிறான், போய் 2 மணி நேரம் கழிச்சு வெளியே வர்றான், அந்த நேரத்துல யாரு இருந்தா எல்லாத்தையும் செக் பண்ணாங்கன்னு வைங்க, இந்த தப்புகள் நடக்காம ஒரு கண்ட்ரோல் வெளிநாட்டுல இருக்கிற வரைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறது தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி எல்லாம் கண்காணிப்பு கேமராக்கள் போடக்கூடிய அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கிறது. ஏன் அந்த நிலை வந்துச்சு? அவ்வளவு சம்பவங்கள் நடக்கிறது, அவ்வளவு புகார்கள் ஜமாத்துகளுக்கு வருது, அவ்வளவு கேசுகள் போலீஸ்ல இருந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ன செய்யறாங்க, உங்க ஊர் ஆட்கள் சரியில்லாம இருக்கிறாங்க, பல விதமா நடக்கிறது எல்லாம் வந்து கடைசியில இந்த மாதிரியான ஒரு கண்காணிக்கணுங்கிற அளவுக்கு இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவனா இருந்தான்னு வைங்க, அவன் வீட்டையும் வெளியூர்ல இருந்து கண்காணிக்கலாம்ல. இன்னைக்கு அவன் நினைச்சான்னு சொல்ல நினைக்கிறாங்க, செல்போன் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி அவன் தான் வீட்டுல ஒரு கேமரா போட்டுவிட்டு அவன் அமெரிக்காவில் உட்காந்து என்ன செய்யலாம், அவன் கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டு வீட்டுல உள்ள இருந்து பார்க்கலாம், வீட்டுல யார் இருக்கா என்ன இருக்கிறா, வீட்டுல இருந்துகிட்டே இல்லைன்னு சொன்னா என்ன செய்யணும், இந்த கூப்பிடாது அப்படின்றான். அப்ப அந்த அளவுக்கு எந்த எந்த வீட்லயும் எந்த நிறுவனங்கள்லாம் நடத்துறாங்க பாருங்களேன். இப்பெல்லாம் என்ன செய்யறோம், வெளியூர்ல உள்ளதை நம்ம இங்க இருந்து நிர்வகிக்கிறோம். நமக்கு ஒரு தொழில் இருக்குன்னு வைங்க, டெல்லியில ஒரு கடை இருக்குன்னு வைங்க, இங்க உட்காந்து நான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க உட்கார்ந்து கேஷியர் என்ன செய்யறாரு, என்ன சர்வர் என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் உட்கார்ந்து என்ன செய்யலாம், இந்த நம்ம இருக்கிற ஊர்ல இருந்துகிட்டே அதை வந்து கண்காணிக்க முடியும். அப்ப வந்து இப்படி எல்லாம் சில பேருக்கு சிந்தனை போகுது. எப்படி நம்மளும் என்ன செய்யணும், நம்ம வீட்டை கண்காணிக்கணும், சின்ன ஒரு கேமரா வச்சிட வேண்டியதுதான். அப்ப கேமராவுல உள்ள எல்லாமே ரெக்கார்ட் ஆகும், என்ன செய்வாங்க, எல்லாரும் ஒழுங்கா இருப்பாங்க, அல்லாவுக்கு பயப்படாட்டாலும் மனுஷங்க பயப்படுவாங்கல்ல, புருஷங்க பயப்படுவாங்கல்ல. அந்த மாதிரியான அளவுக்கு ஒருவர் மீது ஒருவர் சந்தேகம் வருவதற்கெல்லாம் என்ன காரணமா இருக்கிறது? இந்த வெளிநாட்டு பயணங்கள் வந்து ரொம்ப பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்து என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் வெளியூர் போறாங்க. மார்க்கத்துல வந்து வெளியூர் போறதுக்கு வந்து வெளியே போறதா இருந்தால் மகரம் எல்லாம் போகக்கூடாது. எந்த ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வதா இருந்தாலும் அண்ணன் தம்பி அது மாதிரியான துணையோட தான் போகணும். ஆனா சில ஜமாத்துல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மார்க்கத்தை பேணுறோங்கிற பேர்ல பொம்பளைக்கு பொம்பளைய துணைக்கு அனுப்பி விட்டுறது. துப்பட்டி துணைன்னு பேரு. அதாவது ஒரு பொம்பளை போக கூடாது ஊரை விட்டு வெளியே, ரெண்டு பொம்பளைய சேர்ந்துட்டு போய்க்கலாம் அப்படின்ற உடனே இதுக்கு வந்து இந்த மாமா மாதிரி பொம்பளையிலையும் மாமி வேலை பார்க்கற இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொம்பளையோட சேர்ந்து கொண்டு கிளம்பிடுதுவோ. அவங்க போய் என்ன செய்ய, கூட்டிட்டு போற வேலையை செய்யறது. ரெண்டு ஆளா போனா ஊர்ல குற்றம் கிடையாது. பல ஜமாத்துக்குள்ள சட்டம் என்னது, அதுக்கு பேர் துப்பட்டி துணை. துப்பட்டி துணைன்னு வச்சிருப்பாங்க. பொம்பளை சேர்த்து இன்னொரு பொம்பளை போய்க்கலாம். அப்ப இது மார்க் என்ன சொல்லுது, ஒரு மகரமோட போன்னு சொல்லுது. ஒரு பொம்பளை வெளியூர் போறதா இருந்தா அண்ணனோட போ, தம்பியோட போ, வாப்பாவோட போ, சின்னாப்பாவோட போ, அந்த மாதிரி தான் போகணுமே தவிர இந்த மாதிரி போகக்கூடாது என்று மார்க்கம் சொல்லும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பொம்பளை சேர்ந்துட்டு போகலாம். இது எப்படி எந்த வகையில இது வந்து எதுக்கு மார்க்கத்துல சொன்னுச்சு, அதுக்கு இது உதவுமா? இது உதவ மாட்டேங்குது. மகரமுடைய கண்காணிப்பு மாதிரி ஊர்ல உள்ள பொம்பளைக்கெல்லாம் இருக்குமா? இருக்காது. அப்ப இதை வந்து கவனிக்காம என்ன செய்யறாங்க, இந்த மாதிரிலாம் செய்யறாங்க. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வெளியே போறது ஆதாரபூர்வமான Hadhees அடிப்படையில் உள்ள சட்டம் என்னன்னு கேட்டா, 12 மைல் தூரமா இருந்தால் என்ன செய்யலாம், போயிட்டு தனியா போயிட்டு வரலாம்னு இருக்கிறது. அதுக்கான போய் தங்குறது கொள்றதுக்கு அனுமதி கிடையாது. இந்த 12 மைலுங்கிறது என்னது, போயிட்டு காலைல போயிட்டு சாயந்தரம் வர்ற மாதிரி உள்ள தூரத்துல ஒரு தேவைகள் இருந்துச்சுன்னு சொன்னா போயிட்டு வரலாமே தவிர 12 மைலுக்கு அப்பால உள்ள தூரத்துக்கு போறதா இருந்தால் என்ன செஞ்சாகணும், மகரம் வேணும். ஒரு பெண் வெளியே போறதா இருந்தால் 12 மைல் பரி, ஒரு பரீதுன்னு வருது, ஒரு பரீதுன்னா 12 மைல். 12 மைல் மைல்னா நம்ம காலத்துல உள்ள மைல் கணக்குப்படி. அப்ப அந்த 12 மைல் தூரத்துக்கு தான் என்ன செய்யலாம், ஒரு பெண்ணு வந்து 12 மைல கணக்கு வச்சுக்கிறீங்க. இந்த 12 மைல்னா 18 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இந்த 18 கிலோமீட்டர் தொலைவுல உள்ள தூரத்துக்கு தான் போகலாமே தவிர அதிகமான தூரத்துக்கு அது மாதிரி பிரயாணம் பண்ணக்கூடாது என்பதையும் பெண்கள் என்ன செய்யணும், கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுல எல்லாம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்து என்ன செய்யணும், காப்பாற்றிக் கொள்ற கடமை இருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.